முதலாவதாக, தரித்திரராக இருக்கின்றதான நாம் ஐஸ்வர்யவான்களாக மாறுவதற்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஐஸ்வர்யவான்களாக மாறுவதற்கு இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இரண்டாவதாக, இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய ஊழியத்திற்கு நாம் கொடுக்கத்தக்கதாக அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 15வது வசனத்தை எடுத்துக்கொள்வோம். அங்க பாருங்க, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தைகளை தெளிவுபடுத்துகிறார். அப்படி என்றால் இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அடுத்தபடி எது என்று சொன்னால், ஊழியர்களை நாம் தாங்குவதற்காக, ஊழியர்களை சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதாக அனுப்புவதற்கு இந்த பொருளாதாரம் நமக்கு தேவையாக இருக்கிறது, இந்த செல்வம் நமக்கு தேவையாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ செல்வம் என்பது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இது. இது எந்த பகுதியிலிருந்து வருகிறது, யாரிடத்திலிருந்து வருகிறது, அது எப்படி வருகிறது என்பதை குறித்து நிதானித்து பார்த்து, இது தேவன் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் விசுவாசித்தால், மற்றவர்கள் சொல்வது போல அல்ல, நீங்கள் இப்படிதான் விசுவாசிக்கணும். இதுதான் அந்த பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய மேன்மைகள். அப்போ இதன் அடிப்படையில நீங்கள் செல்வம் என்பது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் நினைத்து அதை என்ன பண்ண வேண்டும்? சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வது அவசியம். ஒன்றும் இல்லாத சூழ்நிலையிலே நான் தெய்வத்திற்காக என்னிடத்திலே இருக்கின்றதான ஒன்றை கொடுத்து நான் இல்லாதவனாக மாறுகிறேன். ஆனால் கொடுத்ததின் நிமித்தமாக தெய்வம் என்ன செய்கிறார் என்றால், இல்லாத சூழ்நிலையிலே என்னை இருக்கிறவனாக மாற்றுகின்றார்.
ஆமென். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. அப்படி இருக்கின்றதான பட்சத்துல இவைகளை நாம் வேண்டாம் ஒதுக்கி தள்ளுவது நல்லதல்ல. ஏனென்றால் தேவனாலே வாக்களிக்கப்பட்டதான ஒரு ஆசீர்வாதமான காரியம் இந்த பொருளாதார ஆசீர்வாதம். இதை குறித்து இன்னும் அதிகமாக உங்களிடத்துல நான் பேச விரும்புகிறேன் தொடர்ச்சியாக. அது ஒரு தெளிவுக்கு நாம் வந்தாக்க வேண்டும். அதனால நீங்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் சொல்லுகின்றதான காரியத்தில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், இரண்டுக்கும் உள்ள வித்தியாசமோ அல்லது இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை நாம் கவனித்து பார்க்க முடியும். அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு அது ஒத்ததாக இல்லை என்று சொன்னால் எதை ஒதுக்க போகின்றோம்? தேவனுடைய வார்த்தையையா அல்லது மற்றவர்கள் சொல்லுகின்றதான வார்த்தையா? மற்றவர்கள் சொல்லுகின்றதான வார்த்தையை தான் நாம் ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை சத்தியம். அது தேவனிடத்திலிருந்து வருகின்றதான ஒரு ஆசீர்வாதம். அதை நாம் எடுத்து அனுபவிப்பது சரியானதாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அடுத்ததாக இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கடன் வாங்காமல் கடன் கொடுக்கிறவர்களாய் இருப்பதற்காய் அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனத்திலே, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் ஆசீர்வதிக்கவும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று அவர் சொல்லுகின்றார். இப்போ இந்த வசனத்திலலாம் நீங்கள் கோத்ரு பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு நன்றாக தெளிவு உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல நீதிமொழிகளின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறார். இந்த மெய்ஞானம் என்று சொல்லுகின்றதான அந்த வார்த்தையிலே இந்த பொருளாதார ஆசீர்வாதம் மறைந்து இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் நாம் சரியானபடிக்கு ஒரு தீர்வு காணாமல் இருப்பதினாலே தான் தவறுதலாக மற்றவர்களை குறித்தோ அல்லது இந்த வார்த்தைகளை குறித்தோ பேசுகிறவர்களாக இருக்கிறோம். இதை நாம் நன்றாக கவனித்து வசனங்கள் என்ன சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தின் ஊடாக நம்மை நடத்துகின்றவராக, நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இல்லை.
பாருங்க, இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை ஏன் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில நன்மையானவைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில நன்மையானவைகளை பெற்றுக்கொள்வதற்காய். அப்படி என்றால் 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். 1 தீமோத்தேயு 6:17. இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தனை உடையவர்களாய் இராமலும், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். அப்போ இந்த ஜீவனுள்ள தேவன் மீது நாம் நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால், இவ்வுலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தின் மீது நாம் இருமாப்பாய் இருக்க மாட்டோம், இருமாப்பான சிந்தனை உடையவர்களாக இருக்க மாட்டோம், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்க மாட்டோம். நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும், நல்லா கவனிக்க, நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். சகல நற்கிரியைகளையும் செய்கிறவர்களாய் இருக்கும்படிக்கு இந்த பொருளாதார ஆசீர்வாதம் நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 9:8. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலேயும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களுமாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 20-21 வசனங்களை நாம் பார்த்து முடிக்கலாம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியைகளிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே என்னை கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை என்பது சாதாரணமான வார்த்தை அல்ல.
இந்த வேதத்திலே அடங்கியிருக்கின்றதான மகத்துவங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்பொழுது இந்த பொருளாதார ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தவறுதலாக அவைகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தவறுதலான சூழ்நிலைகளுக்குள்ளாக அவைகளை கொண்டு போகக்கூடாது. தெய்வமே இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நமக்கு தருகின்றவராக இருக்கின்றதான பட்சத்தில் அது கள்ள உபதேசம் என்று நாம் சொல்லும் பொழுது தேவன் எவ்வளவு துக்கப்படுவார் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? ஏதோ நமக்கு தெரிந்ததன் நிமித்தமாக நாம் பேசிக்கொண்டே இருக்கக்கூடாதே. அப்ப நாம் தெய்வத்தை துக்கப்படுத்துகின்றவர்களாக இருப்போம். இதுபோல பல சத்தியங்கள் நமக்கு நேரடியாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் மறைமுகமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை நாம் தேடி எடுத்து வாசித்து தியானித்து அந்த ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க வேண்டும். அதுதான் சரியானது. அப்படி நாம் செய்யாதபடிக்கு ஏதோ நமக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு தவறுதலாக பேசிக்கொண்டு இருப்போமேனால் அதன் நிமித்தமாக எத்தனை விசுவாசிகளுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை விசுவாசிகள் வாழ வேண்டிய விதத்திலே வாழாமல் அவர்கள் தவறி போய் கொண்டிருக்கிறார்கள். நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டதான அந்த உத்தரவாதத்திற்கு நாம் பதில் கொடுக்க வேண்டாமா? எவ்வளவு ஜாக்கிரதையாக இந்த திருவசனங்களை நாம் போதிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதனால திரும்பவுமாக உங்களுக்கு நான் தயவாக சொல்லிக் கொள்கின்றதான காரியம், பொருளாதார ஆசீர்வாதம் என்பது தவறுதலான கள்ள உபதேசமான காரியங்கள் அல்ல. தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வாக்களிக்கின்றதான ஒரு அருமையான காரியம் என்பதை உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இது சம்பந்தப்படுகின்றதான ஒரு முக்கியமான பகுதியை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதாவது உங்களிடத்துல இப்ப நான் சொல்லிக் கொண்டு வந்ததான அனைத்து காரியங்களும் வார்த்தையின் மூலமாக இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வது. அப்படி என்றால் அடுத்த பகுதியில நாம் பார்க்கும்போது உலக பிரகாரமாக இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதினால் நமக்கு என்ன கிடைக்கிறது, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை இதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்த்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். பாருங்க, செல்வத்தை சம்பாதிப்பதில் உலக வழிக்கும் வார்த்தையின் வழிக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது வேர்ல்டு வேக்கும் வேர்டு வேக்கும் உள்ள வித்தியாசம், உலகத்திற்கும் வசனத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் பார்ப்போம். சரிங்களா? இப்போ உலகத்தின் வழியில என்ன சொல்லுகிறது என்றால், சேர்த்து வைப்பதினால் அப்படின்னு சொல்றார். செல்வத்தை சம்பாதிப்பதில் உலகத்தினுடைய வழிக்கும் வார்த்தையினுடைய வழிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லும்போது, முதலாவதாக சேர்த்து வைப்பதினால்.
வார்த்தையின் வழியிலே பகிர்ந்து கொடுப்பதினால் நமக்கு இந்த ஆசீர்வாதங்கள் பெருகுகின்றதாக இருக்கும். இரண்டாவதாக, உலகத்தின் வழியிலே வாங்கி விற்பதினால் செல்வம் பெருகுகின்றதாக இருக்கும். வார்த்தையின் வழியிலே கொடுப்பதினாலே செல்வம் பெருகுகின்றதாக இருக்கும். மூன்றாவதாக, உலகத்தின் வழியிலே பேராசையே உந்தும் சக்தியாக வேலை செய்கின்றதாக இருக்கும். வார்த்தையின் வழியிலோ விசுவாசம் உந்து சக்தியாக வேலை செய்கின்றதாக இருக்கும். ஆமென். நாலாவதாக, திறமை தகுதி உள்ளவர்களுக்கு மாத்திரம் செல்வம் சேருகின்றதாக இருக்கும் உலகத்தின் வழியிலே. ஆனால் வார்த்தையின் வழியிலோ எல்லாருக்கும் செல்வம் சேருகின்றதாக இருக்கும் என்பதை வேதம் சுட்டி காட்டுகிறது. ஐந்தாவதாக, பண வீக்கத்திலையும் பஞ்ச நாட்களிலேயும் இந்த செல்வம் கிரியை செய்யாது. அதாவது இந்த உலக வழி கிரியை செய்யாது. எதுல? பண வீக்கத்திலேயும் பஞ்ச நாட்களிலேயும் கிரியை செய்யாது. ஆனால் வார்த்தையின் வழியிலோ எல்லா காலத்திலேயும் கிரியை செய்யும் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதை தான் பார்த்திருக்கிறோம். 100 மடங்கு ஆசீர்வாதங்கள் எல்லா நேரங்களிலேயும். கடைசியாக ஒன்று சொல்லுகிறார் பாருங்க, இந்த உலக வழியிலே திருப்தி கிடைக்காது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் வார்த்தையின் வழியிலோ நிம்மதியான திருப்தியான ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டு என்பதை சுட்டி காட்டப்படுகிறது. பாருங்க, திருப்தியே கிடையாது என்று சொல்லப்படுகின்றதான அந்த வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகத்துல 5வது அதிகாரம் 10வது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. பண பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை, இதுவும் மாயையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில, உலகத்தினுடைய போக்கில. செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை, இதுவும் மாயையே என்று பிரசங்கி இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, நீங்கள் இதை நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கு. நமக்கு செல்வம் தேவையாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் இது நமக்கு தேவையாக இருக்கிறது. தேவன் இதை குறித்து, செல்வத்தை குறித்து, ஐஸ்வர்யத்தை குறித்து பேசுகிறார். அந்த இடத்துல என்ன, எதற்காக அப்படி பேசுகிறார், என்ன சூழ்நிலையில அதை பேசுகிறார், ஏன் அதை பேசுகிறார் என்பதை நீங்கள் கவனிக்கணும்.
அதை விட்டுட்டு பணக்காரர்களே நரகத்துக்கு தான் போவாங்கன்னா எப்படி அது எப்படி நியாயம்? நீங்க கொஞ்சம் இந்த தெய்வத்தினுடைய வார்த்தைகளை நிதானித்து பார்த்து உலகத்தினுடைய வழிக்கும் தெய்வத்தினுடைய வழிக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கிறிஸ்தவர்களை நாம் கிறிஸ்தவர்களை அழித்து கொண்டு இருக்கக்கூடாது. நாம் உயர வேண்டும், நாம் வாழ வேண்டும், நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கர்த்தராலே இந்த சுதந்திரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் மேன்மையாக நம்மை வைத்திருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் இந்த செல்வம் நமக்கு தேவையாக இருக்கின்றதான பட்சத்தில் அவைகள் தேவை இல்லை என்று நாம் ஒதுக்குவோம் என்று சொன்னார். அப்படி சொல்லுகிறவர்களை நாம் கவனமாக பார்த்து அவருடைய வாழ்க்கையில் அந்த செல்வம் எப்படி இருக்கிறது என்பதை நிதானித்து பார்த்து, சொல்லுகிறவருடைய வாழ்க்கையில பணம் இல்லாமல், செல்வம் இல்லாமல், சொத்து இல்லாமல் அவர்கள் வாழ முடியுமா? ஊழியத்தை செய்ய முடியுமா? கொஞ்சம் யோசித்து பார்த்து இதில் நீங்கள் சரியானபடிக்கு உங்களுடைய தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். கர்த்தர் தாமே உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.